எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று ஆண்டாள் நாச்சியாருடைய மூன்றாவது பாசுரம், திருப்பாவையின் மூன்றாவது பாசுரம் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகல பொங்குவளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குட நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்த இலோர் எம்பாவாய். இப்போ பல்லாண்டு பாடுற மாதிரி எந்த திருமண வீடுகள்லையா இருக்கட்டும், எங்கே வந்து ஒரு நல்ல காரியம் நடக்கிற இடங்கள்லையா இருக்கட்டும், இந்த பாசுரம் இல்லாத அந்த அந்த விழா வந்து சிறப்பாக நிறைவேறுறது இல்லை. இந்த பாசுரம் அவ்வளவு சிறந்த சிறப்பு வாய்ந்த பாசுரம். ஏற்கனவே ஆண்டாள் பாசுரம் அன்றன்றைக்கு பாடக்கூடிய பாசுரத்தில் ஒரு வைணவன் அப்படின்னா முப்பது பாடல்களும் அவன் அனுசந்தானம் பண்ணணும், அதுதான் விதி அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கு. அதில் இந்த பாசுரம் வந்து எல்லா இடத்துலையும் நம்ம வாழ்த்து கூறுவோம் பாருங்க. அப்படி வாழ்த்தி கூறும்போது இந்த பாசுரத்தை சொல்லி தான் வாழ்த்து கூடுவாங்க. நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவா. செல்வம் வந்து நீங்க போய்கிட்டே இருக்கும். செல்வம் செல்வம் செல்வம்னு அது சொல்லி போய்கிட்டே இருக்கும். நீங்காத செல்வம் எது அப்படின்னா அம்பாளும் சுவாமியுமாக, பரமனும் பிராட்டியுமாக, அந்த ஓங்கி உலகளந்த உத்தமனும் பிராட்டியுமாக நம் நெஞ்சுள் தங்கி நிற்பது நீங்காத செல்வம். அப்போ அவங்க அவங்க நீங்காம நம்மகிட்ட நிற்கும்போது அவங்களுக்குள்ளதான இந்த அகன் அண்ட அகண்ட பிரபஞ்சம் இருக்கு. அதனால அத்தனையும் நம்மளுக்குள் தங்கி நிற்கக்கூடியதான ஒரு நிலை. அதை வந்து நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொன்னா, இப்போ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால். இப்ப சாற்றி நீராடினால் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சாற்றி நீராட போறோம்? அதாவது சாற்றி மனதில் உன்னி உன் மனதில் நீ என்னத்தை நினைச்சு நீ வழிபாடு செய்ய போற, சாற்றி நீராடு. ஆனா நான் வந்து என்ன என்ன நினைக்க போறேன்? எனக்கு உனையுணும் உணர்வை நல்காய் அப்படின்னு சொல்லி ஆள் அப்பர் சுவாமிகள் பாடுறார். நான் வந்து மனமெனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் மறியும் போது உனையுணும் உணர்வை நல்காய். உன்னை நான் வந்து இந்த பூலோகத்துல பிறந்துட்டேன் ஐயா, பிறந்து நான் அங்க இங்க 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 மனம் பற்றி திரிகிறேன். சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் மறியும் போது இதுல வந்து நான் ஆணவம் மாயை கண்மம் எல்லாத்தையும் என்கிட்ட சரக்கை ஏற்றி நான் அப்படி போகும்போது நீ வந்து உன்னை நினைக்கக்கூடிய நினைவை சாற்றி நீராடினான். என் நினைவு வந்து எதா இருக்கணும்? நீயாகத்தான் இருக்கணும், உன்னுடைய உணர்வாகத்தான் இருக்கணும். உனையுணம் உணர்வை நல்காய். அப்போ அந்த மாதிரி சாற்றி நீராடினாள். எப்படி? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி. உத்தமன் அப்படிங்கக்கூடியது யார் அப்படின்னா புருஷோத்தமன் அப்படின்னு பெருமாளுக்கு ஒரு பேர் புருஷோத்தமன் அப்படின்னு பேர். புருஷோத்தமனுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஞானம், புருஷோத்தமனுடைய ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ், இந்த ஆறும் யாற்ற நிறைந்திருக்கோ அவன்தான் புருஷனில் உத்தமமானவன். அந்த இந்த ஆறு குணங்களும் நிரம்ப பெற்றவன் யார் அப்படின்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு சொல்றான். உம் அந்த ஓங்கி உலகளந்த உத்தமன் வந்து எப்படிப்பட்ட கருணையை பண்ணனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உம் பிரகலாத சக்கரவர்த்தியோட பேரன் வந்து மகாபலி சக்கரவர்த்தி அப்படின்னு பேரு. அவன் வந்து நம்ம புருஷோத்தமனான அந்த நம்மளுடைய ஓங்கி உலகளந்த அவன் வந்து இறைவன் இறைவன்கிட்ட போய் இவனுக்கு இவன் ஏன் ஓங்கி உலகளந்தான், இவன் எதுக்கு உத்தமன் அப்படின்னு சொன்னா, உத்தமனுக்கு இந்த ஆறு திருக்குணங்களும் நிறைந்திருந்தால் அவன் உத்தமன் சொல்லு. ஞானம், சக்தி, பலம், ஐஸ்வர்யம், வீரியம், தேஜஸ், இந்த ஆறு குணங்களும் யார்கிட்ட நிறைஞ்சிருக்கோ அவங்க தான் உத்தமன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆறு குணங்களும் யார்கிட்ட நிறைஞ்சிருக்கு? இந்த ஓங்கி உலகளந்த உத்தமன்ட்ட நிறைஞ்சிருக்கு. மகாபலி சக்கரவர்த்தியோட வாரிசு, அதாவது பிரகலாத சக்கரவர்த்தியோட வாரிசு மகாபலி. மகாபலி வந்து அகண்ட மாக அவனுடைய ராஜ்யம் விரிந்து பறந்து கிடக்கு. இந்திரனுடைய பலங்கள் எல்லாமே மகாபலி சக்கரவர்த்தியோட கீழே இருக்கு. இந்திரன் தனக்கு ஒரு அந்தஸ்து வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போய் மகாவிஷ்ணுகிட்ட போய் மகாபலி சக்கரவர்த்திட்ட எல்லா அந்தஸ்தும் அவங்ககிட்டே நிறைஞ்சிருச்சு, எனக்கு தனியா எந்த பலமும் இல்லை, அதனால என்னுடைய நாட்டை மீட்டு எனக்கான பகுதி பகுதிகளையும் எனக்கான பலங்களையும் எனக்கான தலத்தையும் எனக்கான வீரியங்களையும் நீ எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போ ஸ்ரீ இவர் சொல்றாரு, வைகுண்டபதி சொல்றாரு, மகாபலி சக்கரவர்த்தி யார் தெரியுமாப்பா? பிரகலாத சக்கரவர்த்தியோட பேரண்டா. அவன் வந்து யாரும் போய் ஏதாவது கேட்டான், அவன் அப்பா விரோசனனை யாராலும் ஜெயிக்க முடியல. அவனை ஜெயிப்பதற்காக வேண்டி போய் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க. விரோசனன்ட்ட போய் உன் உயிர் எனக்கு வேணும்னு கேட்டாங்க. கொடுத்துட்டான், உயிரை கொடுத்துட்டான். மகாபலி சக்கரவர்த்தியோட அப்பா வந்து தேவர்கள் வந்து உயிர் வேணும்னு கேட்கும்போது உயிரை கொடுத்துட்டான். அப்படி கொடுக்கக்கூடியவன்டா நீ போய் என் ராஜ்யத்தை எனக்கு தானே, நீ அவன்கிட்ட போய் கேளு, அவன் உனக்கு ராஜ்யம் தந்துருவான், நீ கவலைப்படாத. என்ன, நான் போய் அவங்ககிட்ட போய் ராஜ்யம் கேட்கதான்? நான் வந்து இந்திரனாக்கும், நான் தேவர் உலகத்து தலைவனாக்கும், நான் போய் எப்படி அவங்ககிட்ட போய் ராஜ்யம் கேட்பேன்? நான் போய் அவங்ககிட்ட போய் பிச்சை கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, நான் கேட்க மாட்டேன். நான் உன்னை உன்கிட்ட வந்து கேட்குறேன், நீ வந்து எனக்கு அந்த ராஜ்யத்தை நீ தான் எனக்கு மீட்டு தரணும், நீ தான் எனக்கு பெற்று தரணும் அப்படின்னு அவன் சொல்றான்.
உடனே சரிப்பா நீ போய் பிச்சை கேட்க வேண்டாம், நானே போய் பிச்சை கேட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த பேரண்ட நாயகன் மகாவிஷ்ணு அவன் ஒரு வாமன ரூபம் எடுத்து வந்தான். வாமன ரூபத்தை பாடாத ஆழ்வார்களே கிடையாது. வாமன ரூபம் ஒரு சின்ன திருமேனி பார்த்துக்கோங்களேன். அந்த திருமேனி அவனுடைய அந்த பிச்சை எடுப்பதற்காக வேண்டி அந்த திருமேனி வந்திருக்கு. மகாபலி சக்கரவர்த்தி யாகம் நடத்தி கொண்டு இருக்கிறார். அப்ப இவன் வந்து ஒரு சின்ன வாமனம்னா சின்ன குள்ள உருவமாக அழகு திருமேனியாக, அவனுடைய கண்கள், அவன் ஒவ்வொரு அவயவங்களும் கண்கள் செந்தாமரை மாதிரி இருக்கு, அவனுடைய கைகள் செந்தாமரை மாதிரி இருக்கு, அவனுடைய திருவடி செந்தாமரை மாதிரி இருக்கு, அவனுடைய அழகு வந்து சொல்லி மாளாத அழகா இருக்கு. அந்த வாமன உருவத்தில் அவன் வரான். வந்த உடனே மகாபலி சக்கரவர்த்தி தன்னை நோக்கி ஒரு அந்தன கோலத்தில் ஒரு சிறுவன் வரும்போது, உனக்கு என்னையா வேணும் நீ சொல்லு நான் தாரேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அவன் அவன் சொல்றான், அந்த குழந்தை வந்து ஒரு மூன்றடி நிலம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்குது. மூன்றடி நிலமா? என்னையா நான் எவ்வளவு அகண்ட விஸ்வமாலாம் நான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், வெறுமனை மூன்றடி நிலம் கேட்குறிய, அது இத்தினூண்டு ஒரு குழந்தைய வந்துட்டு மூன்றடி நிலம் கேட்குறிய, இது என்ன நியாயம்? வேண்டாம் தங்கம், நான் உனக்கு என்ன வேணா நான் தரத்தாங்க. வேதங்கள் சாத்திரங்கள் என்ன சொல்லுதுன்னா, அந்த வாமன திருக்கோலத்தில் வந்த அந்த அந்தன சிறுவன் வந்து அவனுக்கு வந்து வேதங்களும் சாத்திரங்களும் என்ன கூறுகின்றது அந்த திருக்கோலத்துல, அதாவது ஒரு அந்தணனுக்கு தன் சொந்த இடத்துல தான் அக்கினி காரியம், அதாவது மூன்று வேளையும் அக்கினி ஓம்பி அப்படின்னு சொல்லி பெரிய புராணத்துல சொல்றாங்க. அந்த மூன்று காலமும் அக்கினியை ஓம்புறவங்க அப்படின்னு ஒரு பிரிவினர் இருக்கிறாங்க. அவங்க சொந்த இடம் இல்லாதவர்கள் எங்கேயாவது போயிருந்து அக்கினி ஓம்பக்கூடாது, அவங்களுக்குன்னு இருக்கிற இடத்துல தான் அவங்க அக்கினி ஓம்பணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதனால இவன் வந்து அவனுக்கு இடமில்லை போல இருக்கு, நம்மகிட்ட அவன் அக்கினி ஓம்புவதற்காண்டி மூன்றடி நிலம் கேட்கிறான். இறையிலி நிலங்கள் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இதுக்கு வரி கிடையாது, அரசன் வந்து இதுக்கு வரி போட மாட்டான். இறையிலினா வரி கிடையாது அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கும் இறையிலி நிலங்கள் நிறைய பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்து வாங்கி அதெல்லாம் திருக்கோயிலுக்கு சொந்தமானது எல்லாத்தையும் போட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அது இப்போ நமக்கு தேவையில்லாத சப்ஜெக்டு. அப்போ ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, இவன் உத்தமன் எல்லா திரு திருக்குணங்களும் உடையவன், புருஷோத்தமன். அவனுடைய பெயர் பாடணும். ஏன் தெரியுமா? இந்திரன் ஆனானப்பட்ட இந்திரன் அவன் வந்து அந்த இந்திரன் வந்து எதுவும் நான் போய் பிச்சை எடுக்க மாட்டேன் அப்படின்ட்டான். என் தகுதிக்கு பிச்சை எடுக்க மாட்டேன், பேரண்ட நாயகன் நான் இறங்கி பிச்சை எடுத்தாரண்டா அப்படின்னு அவன் இறங்கி வந்துட்டான் வாமன திருக்கோலத்துல. அவன் இப்போ அப்படின்னு மகாபலி சொல்றான், ஐயா உன் கால் ரொம்ப சின்னதா இருக்கே கண்ணா, இதுல எப்படி நீ எடுப்ப? நான் என் காலை இல்லைப்பா வேண்டாம், ஏன்னா என் காலே எனக்கு போதும். அப்படியா, சரி எடுத்துக்கோ, அப்பந்தானே இவன் வந்த காரியத்தை சாதிக்க முடியும், சரி அப்ப இந்த எடுத்துக்கோ அப்படின்னோடனே ஒரு திருவடியால் இந்த உலகத்தை, இன்னொரு திருவடியால் அந்த உலகத்தை அளந்துட்டு மூன்றாவது திருவடியை நான் எங்க வைக்கிறேன், என் தலையில வைய. அவன் தலையில வச்ச உடனே அவன் பாதாள உலகத்துக்கு போயிட்டான். யாரு? மகாபலி சக்கரவர்த்தி. அங்க போனா இவனுடைய உத்தமன் எப்படி இவன் வந்து இந்திரன் வந்து நியாயமான கோரிக்கை வைக்கலதான், ஆனா கூட நிறைய பேர் இந்திரனுடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப சாதாரண ஆட்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படணுங்கிறதுக்காக வேண்டி இந்த தொழில் எடுத்துக்கிட்டான். ஓங்கி உலகளந்த உத்தமன் பாடி. அவன் உலகளக்கும் போது இந்த அண்ட சராசரங்களை அவன் எதுக்காண்டி உலகளந்தான்? மகாபலி சக்கரவர்த்திக்கு கொடுக்கறதுக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு ஜீவராசிகளும் இந்த திருவடிப்பேறு திருவடிப்பேறுன்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல, அந்த திருவடிப்பேற்ற அனுபவத்தை ஒவ்வொரு ஜீவராசிகளும் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் ஓங்கி உலகளந்தான். எல்லா ஜீவராசிகளும் சரவ அசர உயிர்கள் தோறும் சாற்றிய பொருள் தோறும் விராவி நின்று அவன் அந்த திருவடி வளர்ந்துச்சு. ஆழ்வார் இதை பாடும்போது ரொம்ப அந்த அந்த உத்தமன் அந்த செம்பட்டு உடுத்து அந்த திரு அந்த ஆடை இருக்கு பாருங்க, அது அப்படியே பறந்து போச்சான், விரிந்து பறந்து போச்சான். அந்த அதுல ப பறக்கக்கூடிய அந்த காற்றுக்கள் என் மேல பட்டிருந்தா கூட நான் பிறந்திருக்க கூட மாட்டேனே, அந்த காற்று என்ன என் மேல பட்டுச்சுன்னா அந்த அதை அப்படி அண்ணாந்து பார்த்து அப்படி பாடுறார். முனியேறி அப்படின்னு சொல்லி பேரு திருப்பாணாழ்வார். அந்த அந்த உலகளந்த அந்த திருமேனியும் அதனுடைய பட்டு பீதாம்பரத்தையும் அந்த அளவுக்கு ரசிச்சு பாடுறார். ஆழ்வார்கள் எதனால இப்படி பாசுரங்கள் அப்படின்னா சுரந்து வந்தது, பெருமானை உட்கொண்டு அதனுடைய எசன்ஸ் எல்லாம் நமக்கு சுரந்து வந்ததுனால அது பாசுரம் அப்படின்னு ஆக்கப்பட்டது. இப்போ ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி நாங்கள் நம்ப அவைக்கு சாற்றி நீராடினார். இந்த இது இன்னொருத்தர் அவர் சொல்றாரு, அந்த இவன் இவன் வந்து குரலனாக வந்தானேப்பா, மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறுதொட்டில் பேணி உனக்கு பிரம்மன் விடுதந்தானோ மாணிக்குரலேனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. நீ எப்படிப்பா வந்த? குரலனா வந்தேப்பா, சின்ன பையனா, அழகு திருமேனியா வந்திய கண்ணு, நான் உன்னை இப்போ தொட்டில போட்டு தாளாட்டுதேன். எப்படி? மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி, மாணிக்கம் சிவப்பா இருக்கும், வைரம் இடையில இருக்கும், மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி, மஞ்சளா ஆணிப்பொன் மஞ்சள் கலர்ல, இந்த மூணோடைய காம்பினேஷன்ல நான் உனக்கு ஒரு சின்ன தொட்டில் செஞ்சு தரேன், அதுல நீ படுத்துக்கோ. ஏன்னா நீ குரல்னா வந்திருக்க சின்ன குழந்தையா. மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரம்மன் வீடு தந்தான். இது இதை வந்து உனக்கு பிரம்மன் இந்த இதை வந்து பரிசா கொடுத்தானோ இந்த இந்த தொட்டில. மாணிக்குரலேன்னு இது ஆளுகளோ, குரலடா வந்தியப்பா, சின்ன குழந்தையா வந்தியடா. மாணிக்குரலேனோ தாளுகளோ வையம் அளந்தானே தாளுகளோ. அந்த மாதிரி ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றின மனதால் இதெல்லாம் உண்ணி சாற்றி உண்ணி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யும். அது வந்து வருஷா புயல் மாதிரியோ மிக்ஸாம் புயல் மாதிரியோ அது கிடையாது. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள். மாசத்துக்கு மூன்று மழை பெய்யும். அந்த மூன்று மழையும் தீங்கு இல்லாதது. இது அங்கே வெள்ளத்தை அடிச்சுட்டு போச்சு, இங்கே தண்ணி அடிச்சுட்டு போச்சு, எட்டு நாளாக நான் தண்ணி வடியலை, அப்படி இல்லை. நீங்கள் இது இப்போ உண்மையிலே சத்தியமாக இந்த பாசுரத்துக்கு இலக்கணமாக இப்போ நம்ம என்ன நடக்கு, அவனை ஏத்தலை, ஏத்துவார்களையும் நம்ம ஏத்தலை, அவனை ஏத்தலைங்கிறது குத்தம். யார் ஏத்துறாங்களா அவங்கள ஒன்றும் பழிக்காமனாலும் இருக்கலாம்ல, என்ன பழி? அதனால நம்ம போங்க. நீங்க இங்க வர்ஷா புயல் வருது, அங்க வார்தா புயல் வருது, இங்க மிக்ஸாம் புயல் வருது, நம்ம எல்லாரும் தண்ணிக்குள்ள கிடக்குறோம். என்ன காரணம்? நமக்கு வந்து ஏத்துறவங்கள நம்ம ஏத்தலை, அதான் காரணம். அது சொல்றாரு, இன்னும் சொல்றாரு, மூன்று விவேக சிந்தாமணின்னு ஒரு பாடல். அந்த பாடல்ல மூன்று மலை பத்தி சொல்றார். வேதம் ஓதிய வேதியர்க்கு ஒரு மலை, நீதி நீதி மன்னர் நெறியினுக்கு ஒரு மலை, நீதி மன்னர் நெறியினுக்கு ஒரு மலை. மழை எப்ப பெய்யும்? வேதம் ஓதிய வேதியர்க்கு ஒரு மலை, நீதி மன்னனின் நெறியின். யார் நீதி மன்னன்? யார் நெறியா நிக்கிறா தெரியலையப்பா. நீதி மன்னன் நெறியினுக்கு ஒரு மலை, மாதர் கற்புடை மங்கையர்க்கு ஒரு மலை, மாதம் மூன்று மலை. இது இன்னொரு மூன்று மலையை பத்தி அதே விவேக சிந்தாமணி சொல்லுது. அரிசி விற்கும் அந்தணர்க்கு ஒரு மலை, வரிசை தப்பிய மன்னர்க்கு ஒரு மலை, புருஷனை கொன்ற பூவியர்க்கு ஒரு மலை. புருஷனை கொல்வாளாமா? கொன்றுக்கிறாமா? ஒரு பிரியாணி பாக்கெட்டுக்காண்டி புருஷனை கொன்னுட்டான், பிள்ளைங்களையும் கொன்னுட்டான் ஒரு பிரியாணி பாக்கெட்டுக்காண்டி. இவங்களுக்கு எப்போ மூன்று மழை, வருஷத்துக்கு மூணு மழை. மழை பெய்யாமலாம் இருக்காது, ஆடு மாடு கோழி குருவிகளுக்கெல்லாம் பெஞ்சுதான் ஆகணும். இப்போ வருஷத்துக்கு மூணு மழை, அப்போ மாதத்துக்கு மூணு மழை. இது மாதிரி நம்ம மிதக்க மாட்டோம், தேவையான அளவுக்கு. அதாவது சொல்றாரு, திங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யுது. நம்ம மிதக்க மாட்டோம், இன்டர்நெட் எல்லாம் டிஸ்கனெக்ட் ஆகாது, கரண்ட் எல்லாம் போகாது, நாம நம்ம தொழில் துறைகளில் சிறப்பாக வழிபடலாம். அப்படி மழை மூன்று மழை, மாதம் மூன்று மழை. நீதி நீதி வழுவாத மன்னன் நெறியினுக்கோர் மழை. என்ன வார்த்தை பாருங்க. அந்த நெறி இல்லையே நம்மகிட்ட, நம்ம எப்படி மழை பெறும்? அதனால தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உகல. இவ்வளவு உயரத்துக்கு சென்னல் வளர்ந்து கிடக்கு. அதுக்கு ஊடால கயல் மீன் வந்து அப்படியே பெரிய பெரிய மீன்கள் துள்ளுது. அவைகளுடைய நெருக்கத்தின் காரணமாக, அந்த செழிப்பின் காரணமாக அந்த வயலுக்குள்ளே அது துள்ளி துள்ளி விளையாண்டுக்கிட்டு இருக்கு. அவ்வளவு செழிப்பு. ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு உயல் கயல்களை பொங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப. அங்க வந்து அந்த அந்த நெல் பயிரில் வந்து தேனெடுக்க வந்த வண்டுகள், பொறிவண்டு தேனெடுக்க வந்த வண்டுகள் சுகமா அதிலே சாஞ்சு தூங்குதான். அப்ப அந்த நெல் இலை எவ்வளவு பெருசு இருக்கும் பாருங்க. இப்ப ரொம்ப குறுகிய கால தொண்ணூறு நாள் பயிர் போடுறோம், இவ்வளவுதான் இருக்கும். அந்த காலத்துல வந்து இவ்வளவு பெருசு இருக்கும் அந்த நெல் வந்து ஆறு மாத விதை, சீரக சம்பா, நெல்லூர் சம்பா, இந்த சம்பா நெல் அந்த இதெல்லாம் அது பொறிவண்டு அப்படியே அந்த இதை சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்குதான். அதுக்கு மேலே எவ்வளவு சுகமான தூக்கம் பாருங்க. அது ஏசி பண்ண மாதிரி இருந்திருக்கும் அந்த வண்டுக்கு. பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பெற்றி வாங்கற்குடை நடக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள். தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பசுக்கள். இந்த பசுமாட்டுல ரொம்ப ரேர், எந்த தாயும் அப்படி இருக்க மாட்டா, ரொம்ப ரேர். பத்தாயிரம் மாட்டுக்கு ஒரு மாடு வந்து பால் கண்ணு போட்ட உடனே குட்டிக்கு பால் கொடுக்காது. ரொம்ப மோசடி. ஊசி போட்டெல்லாம் பால் கறந்து விற்கிறாங்க, அது வேற விஷயம். அது கொடுக்காது, தேங்காது, அது தேக்கி வைத்து கொள்ளும். கன்றை நினைஞ்ச உடனே கன்றை நினைந்தெழுப்பதாயன வந்த கணக்கு அப்படிங்கிறாரு இதுல. கன்றை நினைந்தெழு தாயன வந்த கணக்கு. கன்றை நினைச்சிட்டா தாய்க்கு வந்து தன்னாலே பால் சுரக்கும், அதுதான் விதி. இப்போ தேங்கி தேக்காம அது வெளியே வரும். இந்த பெண்கள் வந்து கண்ணுக்குட்டி அவுத்து விடுறாங்களாம். அவுத்து விட்ட உடனே பாத்திரத்தை வைக்க வேண்டியதான் பாக்கி. அந்த ரெண்டு காம்புல பால் குடிச்சிட்டு அந்த ரெண்டு காம்புல தண்டாலே பாத்திரத்துல அப்படியே வந்து கறந்து பால் நிறையல. வாங்க குட நிறைக்கும் வள்ளல் பாத்திரத்தை மாத்தி மாத்தி ஏதோ மழை தண்ணி விழுந்தா மாதிரியும், மழை தண்ணியில பா ட்ரம்ல தண்ணி பிடிச்சிட்டு இந்த ட்ரம் நனைஞ்சிருச்சு, அடுத்த ட்ரம், அடுத்த ட்ரம், அடுத்த ட்ரம். வாங்கற் குட நிறைக்கும் வள்ளல் பெரும்பசு. வள்ளல் அவைகள் பெரும்பசுக்கள், சாதாரண பெரு பசுக்கள். ஏன் பெரும்பசுக்கள்? முருகன் இது வந்து ஸ்ரீகிருஷ்ணனுடைய அப்படியே மதுரமான அந்த கைகள் நீ விடுதில்லை, அவனுடைய குழலோசையை காதுல கேட்கல, அவன் அவனுடைய காலடிப்பட்ட அந்த புல்லை மேயுதில்லை, அதனால அவைகள் வந்து வள்ளல் பெரும்பசுக்கள். அவை பெரும்பசுக்கள். என்ன ஸ்ரீகிருஷ்ணன் அவைகள் மேல சாஞ்சுக்கிறான்ல.
அதனால அது பெரும்பசுக்கள். அதனால இவர் சொல்றாரு, வாங்க குடநிலைக்கும் அல்ல வச்சு வச்சு எடுக்கிறாங்க பாலை, எவ்வளவு கறந்துருக்கும் பாருங்க. இன்னும் சிற்றன் அந்த இன்னொரு பின்னால உண்டான பாசுரத்துல அப்படியே பால் வந்து ஆறா ஓடுது அப்படின்னு சொல்றாரு. நான் பார்த்துருக்கேன், நம்ம வீட்டுல பால் பண்ண வச்சிருந்தோம். அதுல பால் கறந்து அப்படியே கொஞ்சம் கறக்கிறவர் லேட்டா வந்துச்சுன்னா அப்படியே பால் கறந்து அந்த சாணத்தோடு சேர்ந்து அப்படியே போயிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து இமேஜினரியில் அவங்க சொல்லலை. இந்த காலத்துல இதுல இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, நான் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால சொல்றேன், அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாருங்களேன். ஸ்ரீகிருஷ்ணனோடு தொடர்புடைய மால்கள் வந்துன்னா அப்ப வாங்க குடநிறைக்கும் வள்ளல் பெருமை வச்சு வச்சு எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான் பால். வாங்க குடநிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவார். பாடல் வந்து வாழ்த்துக்கான மிகப்பெரிய பாடல். இதுல உள்ளுரை பொருள்ங்கிறது அவ்வளோ உள்ளுரை பொருள். எம்பெருமான் இதை நமக்கு உணர்வில் நின்று உணர்த்த வேண்டும்.